இப்போ இதில் மண் வளம் எப்படி இருக்குது, தென்னங்கன்று எப்படி நடணும், ஊடு பயிர் என்ன போடலாம், அதை பற்றி நம்ம இதில் பார்க்கணும்.
ஆ என்ன வைக்கலாம்? இது மாமரம்லாம் வைக்க முடியாது இல்லையா?
ஐயா இது மாமரம் வந்து கீழே வந்து உங்களுக்கு சுண்ணாம்பு வந்து ரொம்ப கெட்டியான தரையாக இருக்கிறதுனால உங்களுக்கு மாமரம் வந்து பெருசாக ஈல்டு கொடுக்காது.
சுண்ணாம்பு இருக்குது. சரி சரி சரி. பெருசு ஈல்டு.
இந்த மண்ணை பொறுத்தளவு ஐயா பேசிக்காக சோளம், பருத்தி, கரும்பு, இதை நெல், இதை மாதிரிப்பட்ட விவசாயிகள் தான் விவசாயம் தான் இந்த மண்ணுக்கு நல்லா வரும்.
ஆ பருத்தி, நெல்.
மாமரம் என்ன பெருசாக எடுக்காது.
சரி.
மரப்பயிர் ஐயா வேலி ஓரமாக மரப்பயிரில் வந்து மகோக்கனி, ஆப்பிரிக்கன் தேக்கு நல்லா வரும். இருபது வருஷத்துல ஒரு மரம் வந்து மினிமம் நாற்பது ஐம்பதனாயிரம் டு ஒரு லட்சம் ரூபா வரை விற்கலாம். அடுத்து மலைவேம்பு வரும், சவுக்கு வரும். இதுதான் வருட பயிர்கள்ல நம்ம வேலி உரம் போடலாம். உள்ள வந்து தென்னை மரம் இந்த மண்ணுக்கு வருமா என்பதை நம்ம பார்க்குறோம்.
பாக்கு.
கண்டிப்பா மாமரம் இதுல பயன்படாது. நீங்க அந்த மாமரம் போடுறத இந்த இடத்துல ஐயா ட்ரா பண்ணுங்க.